Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்காங்க. ரஜினி சார் அம்பானியோடைய மகனுடைய கல்யாணத்துக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு அட்டன் பண்ணுறதுக்காக மும்பை போயிருக்காரு. அந்த ஃபங்க்ஷன்ல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடந்தது. ரஜினி சாரோட டான்ஸ் நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவர் வந்து சோலாவா வந்து பிரஸ் மீட் பார்த்தீங்கன்னா அங்க அங்க பத்திரிகையாளர்கள்லாம் வந்து ஒரு போஸ்ட் கொடுத்திருந்தாரு. அங்க வந்து அவங்க எந்த அளவுக்கு எக்ஸைட் ஆயிருந்தாங்க ரஜினி சாரோட அந்த ஸ்வாகான அந்த ஸ்டைலிஷான அந்த போஸை பார்த்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால நிறைய விஷயங்களை பார்க்க முடியுது. அதை தாண்டி ஒரு விஷயம் நடந்திருக்கு. அந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் வைரலாக இருக்குங்க. அது வேற ஒன்றும் கிடையாது. ஷாருக் கான் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சாரை தேடி வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து வணக்கம் வச்சுட்டு போனதுதான். அந்த வீடியோக்கான லிங்க் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன் தந்திருக்கேன், மறக்காம போய் பாருங்க. ஸோ ஷாருக் கான் அவர்கள் வந்து எல்லாரையும் அங்கே இருக்கிற பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், விஐபிஸ் எல்லாருமே பார்த்து அவங்க சந்திச்சு பேசும்போது அந்த பக்கம் வரும்போது ரஜினி சார் பார்த்தோன்னே நேராக ரஜினி சார் கிட்ட வந்து அவருக்கு வந்து ஒரு வணக்கம் வைக்கிறாரு. ஸோ ரஜினி சாரும் அவருடைய ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா உட்காந்துருக்காங்க. ஸோ வணக்கம் வச்சுட்டு பக்கத்துல இருந்த சச்சின் டெண்டுல்கருக்கும் பார்த்தீங்கன்னா அவர் வந்து வணக்கம் வச்சுட்டாரு. வச்சுட்டு இப்படி திரும்பும்போது பார்த்தீங்கன்னா அங்கே அமிதாப் பச்சன் அங்கே நடந்து நடக்கும்போது அவர் காலிலையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு ஒரு வணக்கம் வச்சுட்டு போயிருக்காரு. ஸோ பெரிய லெஜெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல வந்து ஒண்ணு கூடி இருக்கிறது பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகா இருந்தது. ஸோ எப்போதுமே சச்சின் டெண்டுல்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி சார் மேல ஒரு தனி அன்பு இருக்கு. எப்போதுமே அதை நம்ம பார்த்திருக்கோம். அவர் எப்போதுமே ரஜினி சாரோட பர்த்டேக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லும் போது தலைவான்னு சொல்லி தான் அவர் மென்ஷன் பண்ணி தான் அவர் ட்வீட்டே போடுவாரு. ஸோ ரஜினி சார் கூட தான் அவர் வந்து உட்கார்ந்தாரு அந்த அந்த இடத்துல பார்க்கும்போது ஃபங்க்ஷன்ல. அதே மாதிரி ஷாருக் கான் எப்போதுமே ரஜினி சார் வந்து உயர்வாக தான் பேசுவார். அவர் எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு தனி இடம் கொடுத்திருப்பாரு. ஏன்னா ராவன் படத்துக்கு ரஜினி சார் வந்து ஒரு கேமியோ பண்ணதுல இருந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு தனி ஒரு மரியாதை. அதனால தான் சென்னை எக்ஸ்பிரஸ் படத்துல ரஜினி சாருக்கு வந்து அந்த லுங்கி டான்ஸ் பாடே வந்து பாட்டு பார்த்தீங்கன்னா தனியாக வச்சிருப்பாரு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு தனி அன்பு காட்டின்னு இருக்காரு. ஸோ அமிதாப் பச்சன் அவர்களும் இந்த ஃபங்க்ஷன்ல இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. சமீபத்துல தான் வேட்டையன் படத்துல ரெண்டு பேருமே ஒண்ணா நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த நிலையில அவங்க ரெண்டு பேரும் அங்க ஒண்ணா இருக்கிறதும் பார்க்க முடியுது. ஆனா இதை தாண்டி நான் ஒரு விஷயம் மெனக்கட்டு பார்த்த ஒரு விஷயம்னாக்கா அந்த இடத்துல இப்ப அடுத்தது கூலி படத்துல வந்து ஒரு முக்கியமான ஒரு பாலிவுட் செலிபிரிட்டி வந்து இந்த படத்துல நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் பேசியிருப்போம். ரன்வீர் சிங் அவர் வந்து ரஜினி சார் அங்க டான்ஸ் ஆடும் போது அந்த இடத்துல ரஜினி சார் கூட வந்து ஒரு கம்பெனி கொடுத்து அவரும் டான்ஸ் ஆடினாரு. அதுவும் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேளை கூலி படத்துல அவர் வந்து கன்ஃபார்ம் ஆனதுனால ரஜினி சார் படத்துல நடிக்கிறதுனால ரஜினி சார் கூட வந்து அவரு வந்து ஒரு ஜாலியா பார்த்தீங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்றாரா அப்படின்ற ஒரு டவுட் எனக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாகுது. பட் இருந்தாலும் வந்து இது என்னுடைய ஒரு பர்செப்ஷன்ல தான் நான் சொல்றேன். இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.